அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் போட்டியிட போகக்கூடிய தொகுதி தொடர்பான தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்குங்க. விஜய் போட்டியிட போகக்கூடிய தொகுதி இதுதானா அப்படின்னு தவெகவில் எடுக்கப்பட்ட பல சீக்ரெட்டான சர்வே பற்றின பக்கா திட்டத்தை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் போட்டியிட போகும் தொகுதி தொடர்பான தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. தமிழக வெற்றி கழக கட்சியுடைய மீட்டிங்கில் இது தொடர்பாக பல்வேறு ஆலோசனை செய்யப்பட்டதா சொல்லப்படுதுங்க. அதன்படி பார்த்தோன்னா விஜய் போட்டியிட சாதகமான தொகுதியை சர்வே எடுக்கும்படி கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சாம். தற்போதைய நிலவரப்படி நாகப்பட்டினத்துல போட்டியிட விஜய் திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே சமயம் வடக்கு மாவட்டங்கள்ல ஒன்றிலையும் போட்டியிடும் திட்டத்திலையும் விஜய் இருப்பதாக சொல்லப்படுது. இது போக சமீபத்தில் நடந்த மீட்டிங்கில் தனி மனித தாக்குதல் கூடாது அப்படின்னு தவெக சார்பாக நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டும் இருக்கான். ஊடக விவாதங்கள்ல தனி மனித தாக்குதல்கள் கூடாது, தவறாக பேசக்கூடாது, யாரையும் தனிப்பட்ட வகையில கடுமையாக பேசக்கூடாது அப்படின்னு விஜயின் அறிவுரைப்படி பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அறிவுறுத்தியும் இருக்காராம். அதே மாதிரி நடந்த ஆலோசனை கூட்டத்திலையுமே இது தொடர்பான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதாகவும் மாற்று கட்சியினர் வைக்கக்கூடிய எதிர்கருத்துக்களுக்கு கண்ணியமான முறையில பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அநாகரிகமாக பேசக்கூடாது. தவெக கட்சியின் செய்தி தொடர்பாளர்கள் குழுவை அதிகப்படுத்தவும் ஆலோசனை நடத்தியிருக்காங்களாம். உங்களை கடுப்பேற்றக்கூடிய வகையில பேசினா அதற்கு விழுந்து விடக்கூடாது. எப்படி பேசினாலும் கண்ணியமாக பதில் கொடுக்க வேண்டும். மக்களுக்கு உதாரணமாக நாம் இருக்க வேண்டும். மற்ற கட்சியினர் பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் பேசக்கூடாது அப்படின்னு ஊடக விவாதங்களை எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்னும் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அறிவுறுத்தி இருக்காராம். இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை தவெக தலைவர் விஜய் உன்னிப்பாக கவனித்தும் வந்துட்டுருக்காராம். இதற்காக முக்கியமான சில உத்தரவுகளை கட்சி நிர்வாகிகளுக்கும் பிறப்பித்திருக்கிறதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. அதாவது வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை முன்னெடுத்திருக்கிறது தமிழக தேர்தல் ஆணையம். வருகிற சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் அதே போல அடுத்த வாரத்திலையும் நடக்க இருக்கிறது வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை திமுக, அதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் மிகவும் கவனமுடனும் உன்னிப்பாகவும் கவனித்து சில நடவடிக்கைகளை எடுக்க மாவட்ட அளவிலான தங்களின் கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறது அந்த கட்சியினுடைய தலைமை. இந்த நிலையில இதே திருத்த பணிகளை தவெக தலைவர் விஜயும் உன்னிப்பாக கவனித்தும் இருக்காரு. இது குறித்த மாநில நிர்வாகிகளுடன் அவசர ஆலோசனையும் நடத்தியிருக்காரு. அப்போது வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கிராமம் தொடங்கி நகரம் வரைக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த நம் கட்சியினருக்கு அறிவுறுத்த வேண்டும் அப்படின்னு நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்களாம். அதனை ஏற்றுக்கொண்ட விஜய் இது குறித்து ஒரு கடிதத்தை நம் கட்சியினருக்கு நீங்க அனுப்பி வைத்து விடுங்க அப்படின்னு புஷி ஆனந்திடம் சொல்லியிருக்காராம். இதனை தொடர்ந்து மேலும் ஆலோசனை நடந்த போது நம்மளுடைய தொண்டர்கள் அனைவருமே தங்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா அப்படிங்கிறத சரிபார்க்க சொல்லுங்க. எனக்கு கிடைத்த தகவலின்படி நம் கட்சியினர் பெயரை பட்டியலில் இருந்து நீக்கிவிட ஆளும் கட்சி திட்டமிடுவதாக தெரியுது. அதனால பட்டியலில் தங்களினுடைய பெயர் இருப்பதை உறுதி செய்து கொள்ள கட்சியினருக்கு அறிவுறுத்துங்க. அடுத்து புதிதாக கட்சியில சேர்ந்தவர்கள்ல யாரெல்லாம் இன்னும் வாக்காளர் அடையாள அட்டை பெறாம இருக்கிறார்களோ அவர்களை இந்த திருத்த பணிகளை பயன்படுத்தி கொள்ள அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு மாநில நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்காராம் விஜய். மாவட்ட கட்டமைப்பை ஆய்வு செய்து அறிக்கை அளியுங்க அப்படின்னு பொதுச் செயலாளர் ஆனந்துக்கு தவெக தலைவர் விஜய் உத்தரவு பிறப்பித்திருக்காரு. இதற்காக மாவட்ட அளவிற்கு நிர்வாகிகள் சோதனை செய்யப்பட வேண்டும். டிசம்பர் மாதத்திற்குள் தங்களுடைய ஆய்வு பணிகளை முடிக்கவும் விஜய் அறிவுறுத்தியிருக்காராம். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேர்ல சென்று ஆய்வு செய்யவும் ஆனந்துக்கு தவெக தலைவர் விஜய் உத்தரவு பிறப்பித்திருக்காராம். ஒவ்வொரு மாவட்டத்தில் கட்சி நிலை, அதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நிறை குறைகளை ஆய்வு செய்ய வேண்டும். இதற்காக ஆக்ஷன் படை ஒன்றை உருவாக்கவும் நேரடியாக சென்று ஆய்வு பணிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் நடைபெற்று வரக்கூடிய ஆய்வு பணிகளை கண்காணியுங்க. மாநிலம் முழுக்க எல்லா ஏரியாவிற்கும் செல்லுங்க அப்படின்னு விஜய் உத்தரவு பிறப்பித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் திரை உலகத்தில் வந்து உச்ச நட்சத்திரமாக உலா வருபவர் விஜய். இவருக்கு வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதனுடைய கட்சி கொடி, கட்சி பாடல், முதல் மாநாடு கூட ரொம்பவும் வெற்றிகரமாக வந்து நடைபெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து இப்போ வந்து தற்போது வந்து கட்சியை வந்து ஆரம்பித்து அதனுடைய முதல் மாநாட்டை முடித்தது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வந்து எந்த தொகுதியில் போட்டி போட போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து கசிந்திருந்தது. அந்த தகவலின்படி பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து பல்வேறு ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு வந்துட்டுருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். தங்களுடைய கட்சி வந்து எந்த விதத்தில் செயல்பட்டு வந்துட்டுருக்கு, எந்தெந்த இடத்துலலாம் நாம் போட்டியிட்டால் நிச்சயம் வெற்றி பெற முடியும், அதற்கான களப்பணிகளையும் வந்து ஆய்வு மேற்கொண்டு விஜய் வந்துட்டுருக்காரு அப்படின்றதும், அதை தொடர்ந்து தங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து சில அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறதாகவும் தற்போது வந்து தகவல் வெளியாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து தங்களுடைய கட்சியில் இருப்பவர்களுக்கு ஒரு அட்வைஸும் வந்து பண்ணியிருக்காராம். யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் வந்து ஓட்டர் ஐடி, அதாவது வாக்காளர் அடையாள அட்டை இன்னும் பெறாமல் இருக்காங்க அப்படிங்கிற கணக்கை எடுத்து அவர்கள் வந்து இந்த வாக்காளர் அடையாள அட்டையை வந்து உடனடியாக பதிவு செய்யும்படி வந்து உத்தரவையும் பிறப்பித்திருக்காராம். புதிதாக கட்சியில் சேரவர்களுக்கும் இந்த வந்து அட்வைஸையும் அவர் பண்ணியிருக்காரு. தங்களுடைய கட்சியில் முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களையும் தங்களுடைய கட்சி உறுப்பினர்களுக்கு தாங்கள் இந்த அட்வைஸை வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் வந்து வசூல் மன்னனாக ஜொலித்த நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரியில தாங்க தவெக கட்சியை அறிவித்து ஒப்புக்கொண்ட படங்களில் மட்டும் நடித்துவிட்டு முழு அரசியல்வாதியாக ஈடுபட போவதாகவும் தற்போது ஒரு தகவல் வந்து அவர் வந்து அப்போவே வந்து அறிவித்திருந்ததும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் முழு நேரமும் தன்னை வந்து அரசியலில் ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய வகையில் அவருடைய அதிரடியான ஆக்ஷன்கள் எல்லாமே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அரசியலில் வந்து முழு நேரமும் ஈடுபட போவதாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜாதி ரீதியாக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் திட்டியதால நெல்லையில கூண்டோடு வெளியேறி இருக்காங்க கட்சி நிர்வாகிகள் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்துல வந்து அனல் பறக்கக்கூடிய பல அரசியல் களமும் வந்து வெளிவந்துட்டுருக்கு. இவர் வந்து பல்வேறு அரசியல் ஸ்கெட்சுகளை வந்து போட்டுட்டு வந்துட்டுருக்காரு அப்படின்னும் இது வந்து ரொம்ப சீக்ரெட்டாக அவர் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகிட்டு இருக்கு. நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியின் சார்பாக 2026வது வருடத்துல நாகப்பட்டினத்துல போட்டியிட திட்டமிட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி வந்திருக்கு. வியூவர்ஸ், இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.